ப்ரௌனி, உன்னை நம்பி எப்படா வீட்டை விட்டுட்டு போகிறது? மத்தியானத்தில் கொரட்டை போட்டுட்டு இப்படி தூங்கிட்டு இருக்கிற? டேய், ஆ கொரட்டை பாரு. என்னடா தூக்கம் உனக்கு? நைட்டு விடிய விடிய என்ன பண்ணுற? தூங்க வேண்டியதுதானே, அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். ஆ சரி எந்திரி, சாப்பிட்லாம். மணி 2 மணி ஆச்சு, எந்திரா சாப்பிட்லாம். வேணுமா வேணாமா? டேய், தூக்க கண்ணு முழிக்க முடியல. ஆ டேய், சாப்பாடு வேணுமா வேணாமா? நான் மட்டும் போய் சாப்பிட்ற வேண்டாம் அப்புறம்.